அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் 369 Tesla மற்றும் எடியூனா பிரைவேட் லிமிடெட். ஸோ காலேஜ் டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த வீக் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா உயர்திரு அமைச்சர் செழியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2740 நிரந்தர பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு இந்த வாரத்துக்குள்ள இறுதியான அறிவிப்பு வெளியாகும்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து காலேஜ் டிஆர்பிக்கு ரெடியாகுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், டீட்டெயில்டாக போட்டிருப்பேன். அந்த நோட்டிஃபிகேஷன்ஸு, பழைய நோட்டிஃபிகேஷன் 2024 போட்டிருந்த நோட்டிஃபிகேஷன்ஸு, வேக்கன்சி, இது எல்லாம் பற்றியும் டீட்டெயில்டாக போட்டிருந்தோம். ஸோ இது வந்து ஒரு பேப்பர் கட்டிங் அக்டோபர் 10 வெளியே வந்தது. ஸோ உங்களுக்கு ஒரு ரிமைண்டருக்காக, ஏன்னா காலேஜ் டிஆர்பி வந்து இந்த வீக் வந்து நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி திருப்பி ஒரு டைம் கொடுப்பாங்க. ஸோ எப்படினாலும் நம்மளுக்கு வந்து ஒரு 90 to 100 days தான் இருக்கும், அதிகபட்சமாக 100 டேஸ் இருக்கும். ஸோ 100 டேஸ்க்குள்ளே எப்படி இந்த எக்ஸாமை வந்து படிக்கலாம், செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் 369 Tesla அந்த காலேஜ் டிஆர்பிக்கு சிஎஸ் மட்டும்தான் எடுக்குது. இந்த சிஎஸ்க்கு எப்படிலாம் சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய Syllabus உங்களுக்கு இப்போ Syllabus இப்போ ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துக்கு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அப்படி நோட்ஸ் கொடுத்துருவோம். ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துக்கு கம்ப்ளீட்டாக நம்மளே புப்பு பண்ண நோட்ஸ் கொடுத்துருவோம். டீட்டெயில்டாக இருக்கும். ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக நோட்ஸ் டீட்டெயில்டாக வந்துடும். இதான் நோட்ஸ், இப்படி தான் இருக்கும், பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்கும் நீங்கள் படிக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு ஓல்டு நோட்டிஃபிகேஷன். ஸோ அந்த ஓல்டு நோட்டிஃபிகேஷனை ஃபாலோ பண்ண போகிறாங்களா இல்லை எம்சிக்யூவா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சமாக வச்சுக்கிடுவோம். இப்போ டிஸ்கிரிப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓல்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கிறதுனால அதுக்கு எப்படி படித்தா நல்லாயிருக்கும், ரோட் மேப்பு, நீங்கள் என்ன மாதிரியான ஸ்டடி ஆஃப் மென்டாலிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃபவுண்டேஷன் எந்த அளவுக்கு வேணும் உங்களுக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரென்த்தனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுங்கிறத நாங்கள் கைட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கோட கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு கம்ப்ளீட்டாக நாங்கள் நோட் ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் கம்ப்ளீட்டாக மைண்ட் மேப் கொடுத்துருவோம். ஸோ மைண்ட் மேப் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கு கொடுப்போம். மற்ற இன்ஸ்டியூட் மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைண்ட் மேப்பு, ஒரு 10 மைண்ட் மேப்பு, 15 மைண்ட் மேப்லாம் கிடையவே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ மைண்ட் மேப் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ தேர்ட் யூனிட் அப்படின்னா தேர்ட் யூனிட்டுக்கு மட்டுமே 321, மொத்தம் 321 மைண்ட் மேப். இந்த 321 மைண்ட் மேப் பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயில்டாக இருக்கும், எல்லாமே இருக்கும். அதாவது எந்த கான்செப்ட்டுமே உங்களுக்கு என்ன ஆகாதுன்னா மிஸ் ஆகாது. இப்படி எல்லா யூனிட்டுக்குமே இப்போ 10 யூனிட்டுக்கு அப்படின்னா 10 யூனிட்டுக்குமே இதே மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு மைண்ட் மேப் கொடுத்துருவோம் நாங்கள். இப்போ எல்லா யூனிட்டுக்குமே மைண்ட் மேப் வச்சுருப்போம் நாங்கள். ஸோ இந்த மைண்ட் மேப் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய அந்த டிஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Mind map is very very important. ஓகேவா? இது நாங்கள் கொடுத்துருவோம். அது போக பார்த்திங்க அப்படின்னா போட்காஸ்ட் ஒன்றுன்னு ஃபஸ்ட்டு அது தமிழ்நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜி வச்சு எப்படிலாம் ஸ்டூடெண்ட்டை வந்து ஈகராக அருமையாக படிக்க வைக்க முடியறதுக்காக வந்து போட்காஸ்ட் நாங்கள் ரெடி பண்ணோம். இப்போ இந்த பார்த்திங்க அப்படின்னா இது போட்காஸ்ட்டு. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே மொத்தம் எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா மொத்தம் 10 சப்ஜெக்ட்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 943 போட்காஸ்ட் போட்டிருக்கோம் இது வரைக்குமே. ஸோ இது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மிக அருமையாகும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேட்கலாம். நீங்கள் கேட்ட, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் படிக்கலாம், நீங்கள் ஏதோ பாத்திரம் விளக்குறீங்க அங்கே வச்சு படிக்கலாம், இல்லை வாக்கிங் போகிறீங்க அங்கே படிக்கலாம். எப்போனாலுமே நீங்கள் படிச்சுட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழலை வந்து 369 Tesla எடுனோ பிரைவேட் லிமிடெட் உருவாக்கும். இதான் போட்காஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ இது போக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துருவோம். இப்போ இந்த மைண்ட் மேப் வந்து பிடிஎஃப் நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா மைண்ட் மேப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுமே ரெடி பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா யூனிட் வைஸாக இருக்கும். எல்லாமே டாப்பிக்காக எல்லா யூனிட்டும் வைஸாக இருக்கும். டாபிக்ஸ் போட்டிருப்போம் நாங்கள். எப்படி சொல்கிறது, இப்படிலாம் யாருமே போட்டிருக்கவே மாட்டாங்க. அதை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வியூ ஆகும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மைண்ட் மேப்புமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நாங்கள் முடிச்சு வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் டெஸ்ட் சீரியஸ்மே. டெஸ்ட் சீரியஸ் வந்து ஒரு அருமையான ஒரு டெஸ்ட் சீரியஸ்ஸு எங்களை பொறுத்த வரைக்கும். மொத்தம் கொஸ்டின்ஸ் பார்த்துக்குங்க. மொத்தம் 11,454 கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம் நாங்கள். 963 லெவலு. இதில் டீட்டெயிலாக இருக்கும். எக்ஸாம் லிஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எக்ஸாமுமே ஸ்கிப்பே ஆகாது. சிலபஸ் வைஸில் நான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்போம் நாங்கள். ஒவ்வொரு லெவலுக்குமே எத்தனை யூனிட்டோ அந்த யூனிட்டுக்கு தகுந்தாப்புல நாங்கள் எல்லா சிலபஸுமே கொடுத்துருப்போம் நாங்கள். ஸோ இதை நீங்கள் தாராளமாக கிளிக் பண்ணி எக்ஸாம் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இது போக வீடியோ கிளாஸஸ் கொடுப்போம் நாங்கள். இதான் வீடியோ கிளாஸஸ். இந்த வீடியோ கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடியோஸ் இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நெட்டு இந்த டிஎன் செட்டு இதுக்காகவே வந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஸோ மொத்தம் இது வரைக்கும் 239 டோட்டல் வீடியோ நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். நாங்கள் இதில் மொத்தம் 13 யூனிட்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம் நாங்கள். இப்போ இதில் வியூ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னாவே தாராளமாக வரும். இப்போ சைபர் செக்யூரிட்டி எல்லாமே வரும். இப்போ நம்மளுக்கு இது வந்து இப்போ நியூ வீடியோஸ். இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சருக்கு தம்பி அஜித் எடுத்துப்பாப்புல கிளாஸஸ். இது ஓல்டு வீடியோஸு. இது டீட்டெயில்டாக இருக்கும். இதோட வீடியோ லென்த்லாம் பார்த்திங்க அப்படின்னா 1 மணி நேரம் 11 நிமிஷம். ஸோ வீடியோ லென்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும். டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் இருக்கும். இது போக நியூ கிளாஸஸும் போகும். ஏதாவது டவுட்டு உங்களுக்கு இந்த ஏரியா மட்டும் புரியலை அப்படின்னா அதுக்கும் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீடியோஸ் எல்லாமே எடுத்து கொடுப்போம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா 4 லாகின்ஸ் கொடுப்போம். என்னென்ன அப்படின்னா போட்காஸ்ட் 1, மைண்ட் மேப் 1, டெஸ்ட் சீரியஸ்க்கு 1, வீடியோ லாகின், இந்த 4 லாகின் கொடுப்போம் நாங்கள். அது போக எப்படி சப்போர்ட் பண்ணுறோங்கிறது டீட்டெயிலாக சொல்லியாச்சு உங்களுக்கு. இது வந்து ஒரு வரப்பிரசாதம். அதாவது 369 டெஸ்லாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வரப்பிரசாதம். இப்போ இந்த போட்காஸ்ட் எப்படி இருக்குங்கிறதை நான் சொல்லுறேன்.
வணக்கம். இன்றைய அலசலுக்கு வரவேற்கிறோம். நம்ம கம்ப்யூட்டரோட மூளை, அதாவது CPU, keyboard, monitor, இது கூட எல்லாம் எப்படி பேசுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னால இருக்கிற முக்கியமான விஷயம்தான் இந்த IO instructions. இன்னைக்கு நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு CPU எப்படி தகவலை வாங்குது, எப்படி அனுப்புது, அதாவது இன்புட் அவுட்புட், அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சிம்பிளா சொன்னா கம்ப்யூட்டருக்கும் வெளி உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த பாலத்தை பத்தி தான் பேச போறோம். வாங்க அலசலாம். முதல்ல இந்த IO கட்டளைகள் ஏன் இவ்வளோ முக்கியம்? CPU தானே மெயின், அதுக்கு இது எதுக்கு?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். CPU தான் மையம். ஆனா அது மட்டும் தனியா ஒன்னும் பண்ணிட முடியாது இல்லையா? நீங்க கீபோர்ட்ல டைப் பண்றத அது புரிஞ்சுக்கணும், ஸ்கிரீன்ல காட்டணும். இதுக்கெல்லாம் இந்த IO கட்டளைகள் கண்டிப்பா வேணும். சொல்ல போனா இது CPUவுக்கும் கீபோர்ட், மானிட்டர் மாதிரி இருக்கிற வெளி சாதனங்களுக்கும்
ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்கை, ஏஐ அப்படிங்கிற ஒரு டெக்கை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணி பயங்கரமாக இன்டகிரேட் பண்ணி தான் இந்த கிளாஸஸ் எல்லாமே நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே வித்தின் 24லேருந்து 48 ஹவர்ஸுக்குள்ளே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். அது வீடியோவாக இருக்கலாம், இல்லை ஒரு போட்காஸ்ட்டாக இருக்கலாம், ஒரு மைண்ட் மேப்பாக இருக்கலாம், ஒரு மெட்டீரியலாக இருக்கலாம். ஸோ நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். That is இதான் வந்து 369 Tesla எடியூனோட ப்ரைவேட் லிமிட்டோட பெரிய ஒரு வெல்த்துன்னே சொல்லலாம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த காலேஜ் டிஆர்பிக்கு டிலே பண்ணாதீங்க. ஃபீஸ் வந்து 18,000 ரூபாய். ஒன்லி சாஃப்ட் காப்பி தான், எந்த பிரிண்டட் மெட்டீரியலுமே கிடையவே கிடையாது. எக்கச்சக்கமாக கொடுப்போம். மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் மினிமம் எனக்கு வந்து காலேஜ் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் கவுண்டபிள் பேஜஸ் வந்து எப்படினாலும் 15,000லேருந்து 20,000 பேஜஸ் வரும். அதனால் இப்போ இருந்து படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இதை வந்து நீங்கள் மிக சிறப்பாக படிக்க முடியும். வேறு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னோடய WhatsApp நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.